ஒன்பதாவது மகளிர் ஆசிய கிண்ணத்தை இலங்கை அணி கைப்பற்றி சம்பியன் பட்டத்தை சுவீகரித்துள்ளது. இந்திய அணிக்கு எதிராக இன்று இடம்பெற்ற ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இலங்கை அணி இந்திய அணியை எட்டு விக்கெட்டுகளால் வீழ்த்தி ஆசிய கிண்ணத்தை முதன்முறையாக சுவீகரித்துள்ளது. ரங்கிரி தம்புள்ள கிரிக்கெட் மைதானத்தில் இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய இந்திய மகளிர் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி அறுபது ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இந்திய அணி சார்பில் ஸ்மிருதி மந்தனா அதிகபட்சமாக அறுபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் இலங்கை அணி சார்பில் கவிஷா டில்காரி இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். பின்னர் நூற்றி அறுபத்தி ஆறு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்பெடுத்தாடிய இலங்கை மகளிர் அணி பதினெட்டு தசம் நான்கு ஓவர்கள் நிறைவில் இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் ஹர்ஷிதா சமரவிக்ரம ஆட்டமிழக்காமல் அதிகபட்சமாக அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றதோடு அணித்தலைவர் சமாரி அத்தபத்து அறுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்.